என்ன மிஸ், ராத்திரி 2 மணிக்கு வந்த பிள்ளைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கையில்.
இப்போ அர்ச்சனா டாக்டர் வந்து
மன்னாருக்கு தான் வர சொன்னாங்க. எனக்கு போக விருப்பம் இல்லை, கொண்டு போக விருப்பம் இல்லை மன்னார்.
இறந்து போன பிள்ளைன்ற பெயர் வந்து சிந்துஜா.
மூச்சே வேற இல்லை, நீங்கள் கடவுளை வேண்டுங்க ஏண்டா எப்படி இருக்கும் எங்களுக்கு? அவருக்கு என்ன அவர் வந்து அவ்வளோ தூரத்தில் இருந்து எங்களை தட்டி வந்து கேட்க வந்தவரை உள்ளுக்க போட்டாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். அன்றைக்கு 27வது பிறந்த நாள்.
ஆசைகளையும் வளர்த்துக் கொள்வாங்க. அந்த குழந்தை ஒரு 6. இப்போ நான் வவுனியாவை அண்மிச்சிட்டேன்.
ஒரு டாக்டர்மார் வந்து பார்க்காம எந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க.
இப்போ ஜெயவர்தனபுர கேம்பஸில் மக்களே வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், மன்னார் ஹாஸ்பிட்டலில் நடந்த ஒரு இஷ்யூஸ். நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே நடக்கிற விஷயங்களை வந்து ஒரு தொகுப்பாக தரணுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதுதான் அவங்களோட வீடு. ஸோ இதுதான் அவங்களோட வீடு. இந்த இடத்துல தான் இருக்குது. உண்மையிலே இந்த இடத்துக்கு வரும்போது அப்படி ஒரு கவலையான ஒரு விஷயமாக இருந்தது. குழந்தையினுடைய உடைகள்லாம் காய்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். வீட்டில் ஒரு தரம் இல்லை. இதுதான் அவளுடைய அண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவாட இன்னொரு ஒரு பக்கத்தையும் நாங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ ஜெயவர்த்தனபுர கேம்பஸில் எந்த கோர்ஸ் மேனேஜ்மெண்ட் செய்த வா. ஸோ அதனுடைய ஒரு படத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். முருகன் பாடசாலையிலேருந்து யூனிக்கு தெரிவாகின முதலாவது மாணவி அப்படிங்கிற சிறப்பும் இவங்களுக்கு இருக்குது. இறந்து போன பிள்ளைன்ற பெயர் வந்து சிந்துஜா. அவங்களோட வீட்டை தான் இப்போ வந்திருந்தேன். ஸோ இங்கே வீட்டில் ஒரு தூரம் இல்லை, அவங்களோட அண்ணா மட்டும் இருந்திருந்தா. ஸோ அவர் வந்து கதைக்கிற மனநிலையில் இல்லை. குழந்தைய கிளினிக்குக்காக வேண்டி வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. அயலவர்கள்கிட்ட இருந்து அவங்களோட கண்டாக்ட் நம்பர் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வவுனியாவுக்கு போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தம்பன் குளத்துலேருந்து வவுனியாவை நோக்கி போக போகிறேன். அங்கே ஏறத்தாழ நினைக்கிறேன் ஒரு 50 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க ஒரு மணி நேரம் எடுக்கும்னு சொன்னாங்க. ஸோ வவுனியாவில் போயிட்டு அந்த குழந்தையையும் அந்த குழந்தைய பராமரித்து கொண்டிருக்கிற அம்மம்மாவையும் நேரடியாக சந்திக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கிறேன். ஸோ அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வவுனியா கேம்பஸ்கிட்ட போய்கிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சத்தில் வவுனியா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே நடக்கிற அந்த சம்பவத்தை நேரடியாக உங்களுக்கு பதிவு செய்கிறது காத்து கொண்டிருக்கேன். தம்பன் குளத்தில் போய் கொண்டிருக்கும் போது அங்கே இருந்து இவங்களுடைய நம்பர் எடுக்க கிடைத்தது. ஸோ அந்த நம்பரை எடுத்துக்கொண்டு இப்போ நான் வவுனியாவை அண்மிச்சிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்கள நேரடியாக சந்திக்க போகிறோம். ஸோ என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு தெரியலை. நான் முதல்ல போயிட்டு அவங்களோட பெர்மிஷனை கேட்டுட்டு தான் கதைக்கணும். சரி வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ குழந்தைக்கு பாலாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணும் திருமணமாகி ஒரு குழந்தைக்கு தாயாகும் போது அந்த குழந்தை பற்றியும் அதன் எதிர்காலம் பற்றியும் பல்வேறு கற்பனைகளையும் ஆசைகளையும் வளர்த்து கொள்வாங்க. அந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக வளர்வதற்கு தாய்ப்பால் ரொம்ப ரொம்ப அவசியம். இவ்வாறு ஒரு குழந்தையை வளர்த்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் அந்த குழந்தைக்கு தாய் எல்லாரும் தெரிந்த உண்மை. எந்த குழந்தைக்கும் முதல் உணவு தாய்ப்பால். இது குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான சகல போஷணைகளையும் கொண்டது தான் தாய்ப்பால். ஆனால் இப்போ இந்த குழந்தை அந்த தாய்ப்பாலை இழந்து போத்தலில், அதாவது பாருங்கள், கடையில் வாங்கப்பட்ட லக்டோஜன் ப்ளஸ் நம்பர் 1 நினைக்கிறேன், அந்த பாலை தான் குடித்து கொண்டிருக்கிறா. இது 20 நாள் தாய்ப்பால் குடிச்சிருக்கா.
கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தாய், தேரினில் ஊர்வலமே.
புரியணுமா?
இது காண்டுன்னு சொல்லி போனது காதுல. அப்ப தேங்காய் பிடுங்க நாங்கள் முதல்ல அடிச்சு நாங்கள் வெள்ளிக்கிழமை தாங்க சொல்றது அடிச்சு.
சரி
உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் வவுனியாவில் நிற்கிறோம். அண்மையில் நடந்த இஷ்யூஸ் எல்லாருக்கும் தெரியும். ஸோ நேரடியாக அவங்களோட இது தொடர்பான விடயங்களை ஆராயணுங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்து கொண்டிருப்பீங்க. தாயை இழந்த இந்த குழந்தை தற்போது தன்னுடைய அம்மா அம்மாவின் அரவணைப்பில் வளர்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே ஒரு மனதுக்கு கவலையான ஒரு விஷயம். இந்த நிலைமை வேறு ஒரு குழந்தைக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நாங்கள் இந்த காணொலியை வெளியிடுற நோக்கம். நிச்சயமாக இவ்வாறான பிரச்சனை வந்து ஏதோ ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படிங்கிறது உண்மை. அதனை தட்டி கேட்டவருக்கு நடந்த பிரச்சனையும் தெரியும். இன்றைக்கு இந்த அம்மம்மா இந்த குழந்தை ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
சரி சரி சரி.
ஸோ இவங்க பக்கத்தில் இருந்து நாங்கள்
ம் சரி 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 சரி. ம்
சரி
சரி சரி. ஆ ம் சரி சரி.
வேண்டாம் சரிங்களா?
ம் ம். ஏனப்பா ஏனப்பா வேணுமா? ம்.
சரி. இப்போ அம்மா நாங்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக இன்றைக்கு விடிய 3 மணிக்கே யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு மன்னாருக்கு வந்திருந்தோம். இன்றைக்கு இது தொடர்பான ஒரு போராட்டம் நடக்கும் என்று. ஸோ அங்கே வந்து இது நடக்கலைன்றபடியால் உங்களை தேடி நாங்கள் உங்களோட ஊர் என்னம்மா?
தம்மனைக்குளம்.
தம்மனை குளத்துக்கு வந்திருந்தோம். வவுனியா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டதாக சொல்லியிருந்தாங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் அம்மா கிட்ட?
எங்கள் அது மன்னாரும் வவுனியாவும் உண்டு, ஒரு குளத்தூர் தான்.
கிட்ட. ஆ ஆ ஆ
கிட்ட வந்து முருங்கன், முருங்கன் கிட்ட தான். அங்கே கிளினிக் போடுற இல்லை தானே, போகிற இல்லை பெருசாக. மன்னாருக்கு தான் வர சொன்னாங்க. எனக்கு போக விருப்பம் இல்லை, கொண்டு போக விருப்பம் இல்லை மன்னார் ஆஸ்பத்திரிக்கு. என் பிள்ளைக்கு ஒரு நல்ல முடிவு வராமலுக்கு நான் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக விருப்பம் இல்லை.
ம்
அதோட தான் நான் வவுனியா போட்டுத்தாங்க, வவுனியா கொண்டு போகிறேன்னு சொன்னேன்.
ம்
வவுனியா கொண்டு வந்தேன்.
ம் ஓகே. இப்போ நிறைய விஷயங்கள் நிறைய மீடியாக்களால் வெளியிட்டிருப்பாங்க, நீங்களும் காய்ச்சிருப்பீங்க. உங்களோட மகள்கிட்ட
அவள் கொமர்ஸ் படித்தா, ஜெயவர்தன பிறையில் தான் இது யூனி படித்தா.
எந்த கொழம்பு ஜெயவர்தனபுரம் யூனிவர்சிட்டி.
ஜெயவர்தன
ஆ
கொழும்பு படித்தா. அவள் வந்து படிச்சுட்டு வந்து என்னெண்டா வந்த கைக்கு கல்யாணம் முடிக்க படித்து முடிச்சிட்டா.
ஆ
அதோட இன்னும் பட்ட விழா நடக்கையில், பட்ட விழா 12ஆம் மாதம் 11 இந்த மாதிரி தான் நடக்கும்.
ஆ ம்
அதுக்குள்ளே கல்யாணம் எனக்கு மச்சானை விரும்பிட்டேன்னு சொல்லி கல்யாணம் எனக்கு முடித்து தந்தாலே தாங்கன்னு சொல்லி நாங்கள் முடித்து கொடுத்தோம்.
ம்
முடித்து கொடுத்து கல்யாணம் முடித்து ஒரு 4 மாதத்தால் கர்ப்பிணி ஆகினா.
ம்
ஐயா அங்கே 4 மாதம் கழிய என்னை 5 மாதத்துல கொண்டு வந்து வீட்டை விட்டாங்க.
ம்
வீட்டை விட்டதுலேருந்து நல்லா தான் வந்தா, நல்லா தான் இருந்தா, நல்லா சாப்பிட்டா, எல்லாம் செஞ்சா.
ம் ஓகே. இப்போ இந்த பிரச்சனை நடந்தது, பிரசவம் நடந்த காலப்பகுதியில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அதாவது பிரசவம் தான்.
இல்லை,
ஓகே. இப்போ வீட்டுக்கு வந்த பிறகு தான் இந்த இஷ்யூஸ் வந்தது, அந்த இரத்த போக்கு.
சுகப்பிரசவம் இல்லை, அவளுக்கு சீசர் தான்.
ஆ
சீசர் பண்ணி கொண்டாந்து எல்லாம் நல்லா தையல் வெட்டி முருகனுக்கு தையல் வெட்ட கொண்டு போனேன்.
ம்
பிரசவம் பண்ணது வந்தது 9ஆம் தேதி புள்ள பவா கிடைச்சது.
ம்
11ஆம் தேதி மன்னார் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிக்கெட் வெட்டி அனுப்புனாங்க.
ம்
கொண்டாந்து நான் 17ஆம் தேதி மட்டும் அங்கே வந்து 7 நாள் கழிச்சு 17ஆம் தேதி கொண்டு போனேன் தையல் வெட்ட.
ம்
கொண்டு போய் அங்கே மன்னாரில் டாக்டர் பார்க்கல, மிஸ் பார்த்துட்டு சொன்னால் புண்ணெல்லாம் ஆறிட்டு பிரச்சனை இல்லைண்டா.
ம்
அதுக்கு பிறகு போய் சரின்னுட்டு வந்திருந்த புண்ணெல்லாம் ஆறிட்டு புள்ள நல்லா இருந்துச்சு.
ம்
அங்கால 27ஆம் தேதி காலமே பகல் 2 மணி இருக்கும். நான் தோட்டத்துக்கு போயிட்டேன். எங்கள் வந்தவொடனே சொன்னாம்மா பிளட் கொஞ்சம் கூட பட்டுட்டம்மா, ஏம்மான்னு கேட்டான்.
ம்
என்னம்மா இப்போ பிளட் பட்டுட்டேன்னு சொல்கிறியே, என்ன பிரச்சனைன்னு தெரியல, வெளிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா. அன்றைக்கி 27வது பிறந்த நாள்.
ஆ பிறந்த நாள் அன்றைக்கு தான் இந்த சம்பவம் நடக்குது.
அப்போ
கடவுளே.
ஹஸ்பண்ட் அங்கே வவுனியாவில் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் வாராரம்மா, வந்தோடனே பின்னேரமாக பார்ப்போம், இன்னொரு பட்டா பார்ப்போம்ண்டு.
ம்
அது வரையும் 2 மணிக்கு பட்ட பிறகு ஒன்றுமே இல்லை.
ம்
நல்லா இருந்தால் நல்லா சாப்பிட்டா, ஒரு கேக்கு எல்லாம் கொண்டு வந்தார், சாப்பிட்டா.
ம்
சாப்பிட்டுட்டு நல்லா படுத்திருந்தா பிள்ளைய 11 மணி 11 மணி 10:30 11 மணிக்கு எழும்பி பால் கொடுத்தா.
ம்.
அதுக்கப்புறம் படுத்தா நல்லா இருந்தா. அப்புறம் 1 மணி போல் எழுப்பி விட்டேன், பால் குடமான்னு சொல்லி பிள்ளைய தூக்கி கொடுத்தேன். பால் கொடுத்து கொண்டு வந்த வாக்கில் பிளட் அதிகமாக போயிட்டு கணக்கு.
ம். ம்.
அதோட வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணோம். 1 மணிக்கு ஃபோன் பண்ணோம். அது 1:45க்கெல்லாம் வந்துட்டு ஆம்புலன்ஸ் வந்து கொண்டு போய் 2 மணிக்கெல்லாம் வவுனியா போட்டுக்கு கொண்டு போயாச்சு.
ம். ம். ம்.
இப்போ இங்கேருந்து போய்க்க நான் சொன்னேன், எப்பயுமே முருகன் கொண்டு போய் தான் மன்னார் கொண்டு போவோம். நான் சொன்னேன், தம்பி பிள்ளைக்கு சீரியஸாக இருக்குது, நீங்கள் நேராக மன்னாரே போங்கண்டு.
ம். ம்.
சரின்னு அவங்க உடனே நேராக மன்னார்லேயே விட்டாங்க. மன்னாரில் விட்டோன்னே அவங்க ஆம்புலன்ஸை விட்டு இறங்க இல்லாமல் போயிட்டு திருப்பி பிளட் பட துவங்கிட்டு.
ம்.
அதோட நான் சொன்னேன், அங்கே ஓபிடியில் மிஸ் வந்தால் சொன்னேன், வீல்சேர் எடுத்துகிட்டு வாங்க மிஸ், அவ இறங்கிக்கிற மாட்டாண்டு, நடந்துக்க மாட்டாண்டு.
ம்.
அதோட வீல்சேரை எடுத்து கொண்டு வந்து தான் ஏற்றிக்கிட்டு வந்தா. ஓபிடிக்கு உள்ளே விட்டு பதிஞ்சா நான் பிள்ளைய வச்சுக்கிட்டு வெளியே தான் இருந்தேன்.
ம்.
வச்சு சாமானுமே எடுக்கல, இந்த கூடையை தான் தூக்குனேன்.
ம்.
இப்படி பிள்ளைய மட்டும், பிள்ளையோட உடுப்பு மட்டும். அப்போ அங்கே போனோடனே அங்கே கொண்டு போய் பதிஞ்சு கிஞ்சி கொண்டு போய் பீச்சால் தள்ளி கொண்டு போய் 6ஆம் வார்டிலே விட்டாங்க.
ம்.
6ஆம் வார்டில் விட்டு தொங்கல் கட்டிலில் விட்டாங்க. அப்போ மிஸ் கேட்டால் என்ன பிரச்சனைடாக்கா, இப்படி தானே அப்போ இப்பயும் பட்டு கொண்டு 2 பெட் வச்சுருக்கிறேன், அதுவும் மீறி படுதுன்னு சொல்ல, அப்போ போய் கழுவி கழுவிட்டு வாங்கன்னு சொல்ல, கழுவி கழுவிட்டு வந்த பிறகு முன்கட்டிலில் போட்டாங்க.
ம்.
முன்கட்டிலில் போட்டு ப்ரெஷர் பார்க்குற மிஷினை போட்டாங்க.
ம்.
மிஷினையும் போட்டு இந்த பிபி பார்க்குறதையும் போட்டாங்க. போட்டுட்டு அந்த ரூமில் இருந்து அதை தான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க போய்.
ம்.
இது வரையும் டாக்டர்கிட்ட
ம்.
போய் சொல்லி எந்த இதுவுமே எடுக்கலை. ஒரு சேலையன் போடையில் பிள்ளைக்கு என்ன இப்போ நடந்துச்சு, ஏன் இப்போ இப்படி நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க மிஸ்மாரும் வந்து பார்க்கையில. அப்போ ப்ரெஷர் தான் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
ப்ரெஷரையே பார்த்து பார்த்து கொண்டு இருக்க அப்போ படுத்துட்டா. படுத்து இப்படியே 6 மணிக்கு எழும்புனான்.
ம்.
6 மணிக்கு எழும்பி கட்டிலில் இருந்து பிள்ளைக்கு பால் கொடுத்து கொண்டு இருக்கிற நேரம் அதே மாதிரி பிளட் பரவி வந்துட்டு.
ம்.
அப்போ என்ன மிஸ் இங்கே பாருங்கள், அது பிள்ளைக்கு இன்னும் மிஸ் பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அவர் கூட்டிக் கொண்டு இருந்தான். அந்த மிஸ்ஸிட்ட சொல்ல அவள் சொன்னா, அம்மா 7 மணிக்கு டாக்டர், பெரிய டாக்டர் வருவார், நீங்கள் பிள்ளைய குளிப்பாட்டி கிளிப்பாட்டி கொண்டு வந்து வைங்க, இந்த கட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணுங்கண்டு.
ம். ம்.
சரின்னு நான் அவவே தான் போய் உடுப்பு துவைச்சி குளிச்சுட்டு வந்தாள்.
ம்.
நான் கட்டிலெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவள் வந்தோடனே கேட்டால், அம்மா பசிக்குதுன்னு. நான் போய் சாப்பாடு வாங்க போயிட்டேன். சாப்பாடு வாங்கி கொண்டு வந்து சாப்பிடுமான்னு சொல்ல, அம்மா இங்கே பாருங்கள் இப்படி பிளட் பரவி போகுது, என்னண்டம்மா சாப்பிட்றேன்னு. திருப்பி மிஸ்ஸை சத்தம் போட்டு கூப்பிட்டு, என்ன மிஸ்ஸு ராத்திரி 2 மணிக்கு வந்த பிள்ளைக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் நடக்கையில் பிள்ளைய வந்து பார்க்கவே இல்லை டாக்டர்மார், நாங்கள் என்னத்துக்கு கொண்டு வந்தோம், இங்கே பாருங்கள் திரும்பி வேணும்.
ம்.
அதுக்கு பிறகு பார்த்துட்டு புள்ள மயங்கிட்டு அதுலேயே ரத்தத்தில் மயங்கி விழுந்துட்டு கீழே விழுந்த கைக்கு திருப்பி எல்லாரும் சேர்ந்து தூக்கி தான் கட்டிலில் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் டாக்டர்மார் வந்தாங்க. டாக்டர்மார் வந்து அந்த நேரம் அந்த பிள்ளைய போட்டு படாத பாடு முக்கால் மணித்தியாலம் அந்த கட்டிலேயே போட்டு படுத்துனாங்க.
ம்.
படுத்தி அதுக்கு பிறகு தான் ரத்தம் ஏற்றுறாங்க, சேலையன் ஏற்றுறாங்க, எல்லாம் ஏற்றி 7:45க்கு தியேட்டருக்கு கொண்டு போனாங்க. தியேட்டருக்கு கொண்டு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு கொண்டு வரோன்ட்டு அங்கே கொண்டு போயிட்டு சரி வருந்தானே போகிற நேரம் ஃபுல்லாக கத்திக்கிட்டு தான் போச்சு அம்மா அம்மான்ட்டு. போகிற நேரம் சுகமாக்கி வருந்தானேன்ட்டு நானும் குந்தி இருந்தேன். பார்த்தா 11 மணி போல் மிஸ் வந்து கேட்டால் சாப்பிட்டீங்களான்னு. இல்லைம்மா அவக்கு சாப்பாடு கொடுக்கலையே, அங்கே அப்படியே வேண்டிட்டு வந்து சாப்பாடு இல்லை கிடாக்கு வர கொண்டு வரையா இடியப்பம் கொடுப்போமா சாப்பாடு கொடுப்போமா நல்லா இருக்கிறாவான்னு. உங்களை பெரிய டாக்டர் வரையான்னு அங்கே போனோன்னே அவர் சொல்கிறாரு உட்கார வச்சு, பிள்ளைக்கு சுயநினைவு இல்லை, என்னண்டா மூச்சு விடுற தெம்பு இல்லை, ரத்தம் போய் போய் நாங்கள் வயரால் எடுத்து எடுத்து பார்த்தோம் சரி வரலை, மூச்சே வரலை, நீங்கள் கடவுளை வேண்டுங்க. ஏண்டா எப்படி இருக்கும் எங்களுக்கு, எப்படி எங்களுக்கு இருக்கும் சொல்லுங்களேன். அதுக்கப்புறம் வீட்டு கோலை எடுத்துகிட்டு கத்து கத்துன்னு கத்திக்கிட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து சொன்னார், கொஞ்சம் ஒரு அளவு மூச்சு வந்திருக்கு, ஐஸுக்கு மாற்ற போகிறோம்னு சொல்லி ஆக்சிஜன் மிஷின் எல்லாம் கொண்டு வந்து முன்னுக்கு வச்சாங்க. வச்சுட்டு பிறகு ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை வச்சு திருப்பி எடுத்துக்கொண்டு உள்ளே போட்டாங்க. அப்போ நாங்கள் என்ன மிஸ்ஸு ஐஸுக்கு மாற்ற போகிறோம், நீங்கள் திருப்பி எடுத்துக்கொண்டு உள்ளே போடுறீங்க என்னென்னு கேட்க உங்களை டாக்டர் வரட்டாங்க உங்களே மருமகனேன்னு. அங்கே போக கோட்டை போட்டு போய் பாருங்க உங்கள் பிள்ளைய, இனி இதுக்கு மேலே நான் எங்களால் ஒன்றுமே செய்ய இயலாதுன்னு. என்னத்தை பார்க்குறது? இதான் நடந்த விஷயம். உங்களை பொடி தான் பார்த்தோம்.
ஓகே மக்களே, நீங்கள் விஷயங்களை அறிஞ்சிருப்பீங்க. இப்போ அர்ச்சனா டாக்டர் இப்போ அண்மையில் கைது செய்யப்பட்டவரை உங்களுக்கு தெரியும். இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுக்குறதுக்கு முன்னுக்கு அவரை உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, சரி.
தெரியாது. ஓகே, இதுக்கு பிறகு தான் தெரியும். அவரும் ஏண்டா சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி நிறைய issues, நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்குது. இதுகளை சரி செய்யணும், இந்த மாதிரி பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக போராடின ஒரு மனுஷன். அவரை அங்கேருந்து தூக்கி பேரதனையில் போட்டாங்க. பிறகு உங்களோட மகட இந்த பிரச்சனை தெரிஞ்ச உடனே அங்கேருந்து புறப்பட்டு வந்து அதை விசாரிக்க போன இடத்துல தான் அவருக்கு ஒரு இஷ்யூஸ் வந்தது. இப்போ அந்த இடத்துலையும் அவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டால், ஓகே இப்படி ஒரு இஷ்யூஸ் நடந்திருக்கு, அப்போ ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் இப்படி பிரச்சனை நடக்குது, இப்போ இதுகள் இருக்கக்கூடாது. இப்போ நாங்களும் உங்கள்கிட்ட இவ்வளோ மெனக்கட்டு இன்றைக்கி உங்களை இந்த டைமுகளை ஒதுக்கி நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. இந்த விஷயங்களை எடுத்து வெளியிடணுங்கிறதுக்குரிய காரணம், இப்படி எங்கள் மூலமாக எத்தனை ஒரு 1000 பேரோ 2000 பேரோ எத்தனையோ பேர் பார்க்க போகிறாங்க. அப்போ இன்னும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் அதுக்கு ஒரு தடுக்கப்படணும் அப்படிங்கிற
உண்மை எங்களோட பிள்ளைக்கு வந்த மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு வரக்கூடாது, அதுதான் நாங்கள் சொல்கிறோம். இனி நாங்கள் அங்கே போராடி இங்கே போராடி எங்களோட பிள்ளைய உயிரோட கொடுக்க போகிறது இல்லை. ஆனால் இனிமேல் பட்டு நாங்கள் இந்த பிள்ளைய நாளே ஹாஸ்பிட்டல் இரவு கொண்டு போகிறோம். இந்த பிள்ளைக்கு எதுவும் வருத்தம் இரவு வந்து பார்க்காடி விடிய சரித்தானே அந்த பிள்ளை, எல்லாம் பிள்ளை உயிர் தானே, உயிரோட ஏன் இப்படி விளையாடுறாங்க? என்னத்துக்கு நாங்கள் இங்கே இருந்து ஆம்புலன்ஸ் பிடிச்சி சாமத்தில் துள்ள துடிக்க இந்த பச்சை பிள்ளையும் தூக்கி விட கூடையும் தூக்கிட்டு போகிறோம். வீட்டில் படுத்து தூங்க இல்லாமையா பிள்ளைய கொண்டு அங்கே தூங்க வைப்போண்டு போகிறோம்.
நைட்டில் வாராங்க, அப்போ நடக்க இயலாது, வீச்சால தான் வச்சு தள்ளி கொண்டு போகிறாங்க. அப்போ ஒரு டாக்டர் வந்து பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? ஓபிடிலேயே அங்கேயே ஐசிக்குள்ளே போட்டிருக்கணும். அந்த டாக்டர் பார்த்துட்டு அது ஒன்றுமே செய்யலை, கொண்டு போய் ஓட்டில் போட்டு ஒரு டாக்டர் மாதிரி வந்து பார்க்காம எந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க. அதே மாதிரி இன்னும் வரும் வரும் பிள்ளைகளை கொல்லக்கூடாது என்று தான் நாங்கள் சொல்கிறோம்.
Okay ma'am. இப்போ அர்ச்சனா டாக்டர் வந்து ஒரு இஷ்யூஸ் நடந்ததில்லை. ஸோ இப்போ அவர் ஏதோ ஒரு வகையில் உங்களோட மகள் இந்த பிரச்சனையை தட்டி கேட்கணுங்கிற வந்தவர். ஸோ அவருக்கு நீங்கள் ஏதாவது மீடியா வழியால் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
அவருக்கு என்ன, அவர் வந்து அவ்வளோ தூரத்தில் இருந்து எங்களை தட்டி வந்து கேட்க வந்தவரை உள்ளுக்க போட்டாங்க. நாங்கள் கேட்டோம், மன்னார்லேருந்து வந்த டாக்டர் மாதிரி கேட்டோம், ஏன் அவரை கொண்டு உள்ளக்க போட்டீங்கன்னு சொல்லி. அவர் வந்து கேட்டது பிழை இல்லைம்மா, ஆனால் பொம்பளை வாட்டுக்குள்ளே இரவில் ஒரு இது இல்லாமலுக்கு வந்து புகுந்தது தவறு தானே. அப்போ நான் திருப்பிட்டும் கேட்டேன், அவர் ஒரு டாக்டர் தானே, அவர் ஏன் உள்ளே வரக்கூடாது என்று கேட்க, அனுமதி இல்லாமலுக்கு எந்த டாக்டராக இருந்தால் கூட அம்மா வரக்கூடாது, அனுமதியோடு தான் உள்ளே வரணும், ராவையில் வரக்கூடாது. வந்தது தவறு தானே, அவள் கேட்க வந்திருக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இரவில் பொம்பளை பாட்டுக்கு போனது தவறாம்.
இப்போம்மா இப்போ அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தொடர்பான விசாரித்த பிறகு உங்களோட வீட்டுக்கு வந்தார் அப்படியே?
ஹாஸ்பிட்டலில் விசாரிச்சுட்டு வந்து தான் அங்கே வந்து 2 மணி, இரவு 2 மணி இருக்கும் வந்து விசாரிச்சுட்டு தான் போனது. அவர் இல்லை தங்குறது விசாரிச்சுட்டு தான் வந்து போனது.
இரவு 2 மணிக்கு உங்களுக்கு வந்து விசாரிச்சிருக்கிறாரு பாருங்கள்.
அங்கே அவர் போனவரை லொச்சியில் அங்கே வச்சு பிடிச்சிட்டாங்க.
ம். ஆஹா.
அதான் நல்லவங்க தட்டி கேட்டால் பிள்ளை தானே, நல்லவங்க இருக்கக்கூடாது. நல்லவங்களையெல்லாம் இப்படி செஞ்சுட்டா அவங்க செய்கிற ஊழலெல்லாம் வெளியே வரக்கூடாது.
வரலையே. எந்த இதாகிட்டுன்னு கொஞ்சம் முன்னுக்கு சொல்லியிருக்கலாம். சரி, எனக்கு குறைக்காம ஒரு விஷயம் செய்யுங்க. எடுத்து இப்போ காய்ச்சி கொண்டிருக்கோம். அம்மாவை அதாவையோ இருக்க கிட்ட இருந்து எடுங்க. இவரோட அப்பா இருப்பார்லோ, அவர் எங்கே ஒர்க் பண்ணுறார்?
அவர் கூலி வேலை தான், மேசன் வேலை, பெயிண்டிங் வேலை, அதுக்கு தான் வேலை இல்லை.
வேலை செய்கிறாரு. உண்மையிலே தாய் வந்து படித்த ஒரு பட்டதாரியாக.
அண்ணன்மார் 2 பேரும் சரியான மாதிரி கஷ்டப்பட்டு பிள்ளைய படிக்க வச்சு, தங்கச்சி ஒரு தங்கச்சி நல்லா இருக்கணுன்ற காரணத்துக்காக தான் அவங்க கல்யாணம் கூட 35 வயசு மூத்தவருக்கு, ரெண்டாவதுக்கு 30 வயசு, கல்யாணம் முடிக்காமல் அவங்களோட வாழ்க்கையை பணியை வச்சு.
ம். ம்.
இல்லை, கொஞ்சம் போயிட்டா முடியுமா? டாக்டர் மாதிரி வராங்க.
இங்கேயா?
இங்கே
ஓ, ஏற்றி கொண்டு போக.
ஏ
கொண்டு.
இங்கே வர சொன்னீங்களா?
ஓ, வேப்பங்குளத்தை. ஏன்னா மழையா, அவங்க கொழும்புல இருந்து வந்து டாக்டர் மாதிரி அங்கே நிற்கிறாங்களாம்.
ஆமாம். ம்.
அவசரம்.
சரி சரி,
அப்போ
ப்ளே பண்ணுங்க.
அதான் பிரச்சனை.
முடிக்கிறோம் நான். ம். அதுதான் என்ன
அதான் அண்ணன்மாருக்கு ஒரு பதில் சொல்ல இல்லாமல் அந்த பிள்ளைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஒரு பட்டம் எடுத்து புள்ள நல்லா இருக்கும்னு சொல்லி தான் அந்த மாதிரி செஞ்சாங்க. அதை விட்டுட்டுன்ட்டாங்க, செத்து கொண்டுட்டாங்க இந்த பிள்ளைக்கு. நாங்கள் வசதியாக இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்களோட வீடு வாசல் எங்களை எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க.
நிச்சயமாக மக்களே, இப்போ நாங்கள் உங்களோட வீட்டுக்கு போயிருந்த பகுதியில் கூட பார்த்தீங்கன்னா ஓகே, இப்போ உங்களோட வீட்டுக்கு போயிருந்த டைமில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட சுற்றுப்புற சூழல், அவங்களோட வீட்டு சூழல், அவங்களோட கிராமமே ஒரு ஒரு கஷ்டப்பட்ட கிராமத்தில் தான் இருந்திருக்காங்க. அங்கேருந்து படித்து ஒரு பிள்ளை யூனிவர்சிட்டிக்கு போயிருக்காளண்டா, முதல் பிள்ளையாம் பாருங்கள். இடையில நிறைய பேர் அதை சொல்கிறாங்க.
அந்த ஊருக்குள்ளே முதல் பட்டம் எடுத்த பிள்ளை.
முதல் பிள்ளை, முதல் பட்டம் எடுத்த பிள்ளை. யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ பெரிய இழப்பு. அது சாதாரண ஒரு இழப்புன்னு சொல்ல முடியாது. இப்போ குழந்தையை நானும் ஒருக்கா தூக்கி காட்டி போட்டு கட்டாயம் இதற்கு இன்னொரு வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் கட்டாயம் வருவோம். ஸோ இன்றைக்கு எங்களுக்கு குறுகிய நேரத்தில் இவங்க எங்களுக்கு இந்த டைமை ஒதுக்கி எங்களோட சேனலுக்கு உங்களை இந்த பேட்டி அளிச்சமைக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னத்த பேர் வைக்கலைன்னா, ஓகே, பேர் வைக்கலை. baby யை நான் தூக்க இல்லாதனாக்கா நாங்கள் இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் சும்மா அப்படியே வச்சுருக்கிறோம். ஓகே, இதுதான் அந்த குழந்தை. என்ன பேர் வைக்க போகிறாங்கன்னு தெரியல. பேர் வச்ச பிறகு உங்க கட்டாயம் வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் இதை காட்டுவோம். சரி அம்மா, பிரச்சனை கையில் வச்சுருக்காங்க பிள்ளைக்கு. சரி, ஓகே மக்களே, இதுதான் நிலவரம். இந்த விஷயம் இன்னும் முடிவுக்கு வரலை. இந்த விஷயத்தின் அடுத்த விஷயங்களை நாங்கள் அடுத்த காணொலியில் வெளியிடுவோம். நன்றி, வணக்கம். நன்றி அண்ணா. சரி.
கருவினில் என்னை சுமந்து தெருவினில் நீ நடந்தாய், தேரினில் ஊர்வலமே.